ஆன்மீக மையன்பர்களுக்கு நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்பதை பற்றிய ஒரு தெளிவை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்கிற பொழுது இறைவனுடைய அம்சம் எல்லாவற்றிலும் எல்லா அணுத்துகள்களிலும் நிறைந்திருக்கிறது என்பது பொருளாகும். எல்லாவற்றிலும் இறைவன் இருக்கிறார் என்கிற பொழுது ஒரு புலிக்குள்ளும் இறைவனுடைய அணுத்துகள் இருக்கிறது, அது மானுக்குள்ளும் ஒரு அணுத்துகள் இருக்கிறது. அந்த மான் அந்த புலியிடம் கொலையாகிறது என்கிற பொழுது கொலையை செய்பவரும் இறைவன் தான், கொலையாவதும் இறைவன் தான் என்கிற பொழுது இதுக்கு என்ன காரணம் என்று ஆழமாக சிந்திக்கும் பொழுது அவரவருடைய வினை பயன் என்பதுதான் அவருடைய வாழ்க்கையை தீர்மானம் செய்கிறது. ஆக இறைவனுடைய அம்சம் எல்லாவற்றுக்குள்ளும் ஏன் இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்ப ஏன் இது இறைவனுடைய அம்சம் எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கிறது என்று சொல்வதின் மூலமாக எந்த பயனும் இல்லை. அப்ப ஒருவரிடம் இறைவனுடைய அம்சம் இருக்கிறது அப்படின்னா என்ன பண்ணுவோம்? அவர் புனிதமானவர், அவர் தூய்மையானவர், அவர் சத்தியமானவர், அப்படிதானே நம்ம நினைப்போம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இது எல்லாவற்றிலும் அவனன்றி ஓர் அணுவும் அசையாது அப்படிங்கிற பொழுது இங்கே நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. அப்ப எப்படி கெட்டதுக்குள்ளும் எப்படி இறைவன் இருக்கிறார், நல்லதுக்குள்ளும் இறைவன் எப்படி இருக்கிறார் என்ற ஒரு குழப்பம் எல்லோருக்கும் ஏற்படலாம். ஆனா இறைவன் என்ன சொல்லுகிறார், எதற்காக இந்த வார்த்தையை சொன்னார்கள்? உலகத்திலேயே இங்கதான் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தாந்தம் தோன்றி இருக்கிறது என்றால் அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்ற ஒரு சித்தாந்தம் தான். எதற்காக இதை சொன்னார்கள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு தெரிய வரும். ஆக நமக்கு நடக்கின்ற இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணம் என்பது வினைகள், ஊழ்வினை. அப்ப இந்த ஊழ்வினை எதனால் வருகிறதுனா, நம்மளுக்கு பல பிறவிகள் எடுக்கும் பொழுது ஏற்படுகின்ற அனுபவங்கள் தான் இந்த ஊழ்வினையாக வருகிறது. அதுல நல்வினை அப்படின்னு சிலதை நாம தரம் பிரிக்கிறோம், சிலதை தீவினை அப்படின்னு நாம தரம் பிரிக்கிறோம். ஆனா இதை ஞானிகள் இருள் சேர் இருவினைன்னு ரெண்டையும் ஒன்றாதான் பார்க்கறாங்க. நல்வினை தீவினை என்பது உங்களுடைய மனதினால் வந்த ஒரு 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 மாற்றம் தான்.
உங்க வீட்டு பிள்ளை வந்து 34 மார்க் வாங்கி ஃபெயில் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வருத்தமா இருக்கு. ஆனா எதிர்த்த வீட்டுக்கு எதிரியினுடைய வீட்டு பிள்ளை 34 மார்க் வாங்கி அதே தோல்வி அடைஞ்சான்னா உங்களுக்கு மகிழ்ச்சி வருது. ரெண்டு பேருமே வாங்கினது 34 மார்க் ஃபெயில் மார்க்கு. அப்ப அந்த 34 மார்க் வந்து ஒரு மனிதனை வந்து மகிழ்ச்சியாக்குமா இல்ல வருத்தமாக்கும்னா அது அவரவருடைய நிலைப்பாங்கு. இவர் வீட்டு பிள்ளை 34 மார்க் வாங்கி ஃபெயில் ஆயிடுச்சுன்னோட வருத்தமா இருக்கு. அதே இவருடைய எதிரியினுடைய வீட்டு பிள்ளை 34 மார்க் வாங்கி தோல்வி கண்டது ஒன்றும் சந்தோஷமாக இருக்கிறது. அப்ப சந்தோஷம் என்பதும் வருத்தம் என்பதும் நாமவே அதை தீர்மானிச்சுக்கிறோம். இது அது வருத்தமான செயல், இது அது மகிழ்ச்சியான செயல் என்று நாம வைத்துக் கொள்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பொழுது அந்த அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்து வினைகள் தான் ஒரு மனிதனுக்கு நன்மையையும் தீமையையும் பங்கையத்தோன் எழுதாப்படி வருமோ சலியா திருமணமே அப்படின்னு பட்டினத்தாரே சொல்லுவார். பிரம்மா எழுதின எழுத்துப்படிதான் எல்லாம் நடக்குது. அப்ப பிரம்மா எதனால எழுதுறாரு அப்படின்னா நம்முடைய வினைகளின்படி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு விதமாக மாறுது. இப்ப அறிஞர்கள் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. சரி, நமக்கு ஒரு வினை இருக்கிறது என்றால் அந்த வினையை நாம் அந்த எதிர்த்து போராடாமல் அதன்படியே அதன் போக்கிலேயே அனுபவித்து தீர்ப்பதா, இல்லை அந்த வினைகளை துடைத்து கொள்வதா அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்ப நம்மளுடைய ஞானம் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப ஒரு ஒரு மிருகங்கள் அத வினையை அதனால துடைச்சிக்கிட முடியாது. ஒரு மான் இருக்கு அப்படின்னா அதனுடைய தீவினையை அதனால தொடச்சிக்கிட முடியுமான்னா முடியாது. அப்ப மிருகங்களுக்கு அந்த ஐந்து அறிவு உள்ளவர்களுக்கு அந்த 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 தீவினைகளை துடைத்து கொள்ள முடியாது. அப்ப மனிதனுக்கு மட்டும் அந்த துடைத்து கொள்ளுகிற ஒரு ஆற்றல், அந்த ஒரு அறிவு என்பது வருது. மனிதனால் துடைத்து கொள்ள முடியும். சரி, அது எப்படி துடைக்கிறது அப்படின்னு அடுத்தது வினைகள் அப்படிங்கிறது அனுபவிச்சு தீர்க்க முடியாது. ஒவ்வொருத்தருடைய வினைகள் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அப்ப இந்த வினைகளை எப்படி தொடச்சுக்கிட முடியும் அப்படின்னு வரும் பொழுதுதான் ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிறது, இறை நம்பிக்கை. எப்படியெல்லாம் தொடச்சுக்கிடலாம்னு பார்க்கும் பொழுது ஒரு சாதாரண மனிதர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து வாழ்க்கையில தான தர்மங்கள் அது மாதிரி நிறைய செய்யும் பொழுது, நல்வினைகளை நிறைய செய்யும் பொழுது அந்த தீவினையினுடைய தாக்கம் என்பது ரொம்ப குறைந்து விடும். அப்படிங்கிற அடிப்படையில தான் பல பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தான தர்மங்கள் நிறைய செய்வாங்க.
அப்ப தான தர்மங்கள் நிறைய செஞ்சோம்னா அவங்களுடைய தீவினையுடைய தாக்கம், அப்ப அதாவது வந்து ஒரு அவருக்கு வந்து கால் எலும்பு உடைந்து இவர் 25 நாள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வினை இருந்துச்சுன்னா, இவர் நிறைய தான தர்மங்கள் பண்ணியிருந்தாருன்னா அந்த கால் எலும்பு உடையாம லேசா ஒரு அடிபடும், ஒரு ரத்த கட்டு, ஒரு 4 நாளைக்கு இது பண்ணி நொண்டி நொண்டி நடப்பாரு, அப்புறம் அவருக்கு சரியாயிரும், அந்த மாதிரி இருக்கும். அப்பதான் தலைக்கு வந்த ஆபத்து தலப்பாகையோட போனது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள். தான தர்மங்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்தல், ஊருக்கு நிழல் தரும் மரங்களை வைத்தல், ஊருக்கு குளங்களை வெட்டி வைத்தல், கோவில் வழிபாடு செய்ய வைத்தல், இப்படியெல்லாம் தான தர்மங்கள் நிறைய செய்தார்கள். அப்புறம் கொஞ்சம் நிலைப்பாட்டில் வரும்போது இதை விட ஒரு மிகச்சிறந்த யுக்தி அப்படின்னு அவங்களுக்கு என்ன படுது அப்படின்னா, அவனன்றி ஓர் அணுவும் அசையாதுன்னு சொல்லியாச்சு. அப்ப நமக்குள்ளேயே இறைவன் இருக்காரு, எல்லா உடம்புக்குள்ளேயும் இறைவன் இருக்காரு. இந்த இறை ஆற்றலை குவிப்பது எப்படி அப்படி ஒரு சிந்தனை தோணும். அப்ப இறைவன்னா எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அவனன்றி ஒரு அணுவும் அசையாது அப்படிங்கிற போது ஒரு பொருள் அசைய வேண்டும் என்றால் அந்த என்ன இருக்க வேண்டும்? ஒரு வெப்பம் இருந்தாதான் ஒரு பொருள் வந்து அசைய முடியும். இப்போ வண்டியே வாகனமே ஓடுதுன்னா அது அந்த வெப்ப சக்தியை தான் அதை வந்து அவங்க வந்து இயக்க சக்தியை அதை மாத்திக்கிறாங்க. இந்த ஃபியூயல் எரியலை அப்படின்னாக்கா வண்டி ஓடாது. எல்லாமே வெப்பத்தை வைத்து தான் வந்து இந்த பிரபஞ்சமே நிலை நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பூமிக்கு ஒரு வெப்பம் இருக்கணும். அந்த தட்ப வெப்பநிலை அப்படின்னு சொல்றோமே, பூமியினுடைய அந்த வெப்பம் குறைந்து விட்டால் பூமியே உடைஞ்சிரும். இப்ப நட்சத்திரம் இருக்குன்னா அதனுடைய வெப்பம் எல்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதுதான் ஆயுள் காலம். சூரியன்ட்டே ஒரு காலத்துல வெப்பம் குறைந்து விடும். அப்ப ஒரு பொருள் குளிர்கிறது அப்படின்னாக்க அது வந்து மரணத்தை நோக்கி நகர்கிறதுன்னு அர்த்தம். ஒரு பொருள் வெப்பமாக இருக்கிறது என்றால் அது வந்து மரணத்தை விட்டு எதிரே போகிறது அப்படிங்கிற ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப மனித உடம்புக்குள்ள இருக்கிற வெப்பம் தான் இறைவன். அப்ப அந்த வெப்பத்தை எந்த வகையில எல்லாம் அதை கூட்டலாம் அப்படின்னு சிந்திக்கிறாங்க. இது எல்லாம் காலங்காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் மனிதனுடைய சிந்தனையில இறைவன் எப்படி இருக்கிறாரு, இறைவன் இந்த பிரபஞ்சத்தை எப்படி இயக்குகிறார், எல்லாத்தையும் பார்க்கும்போது இப்ப நீங்க பூமியினுடைய மையப்பகுதிக்கெல்லாம் போனீங்கன்னா அது நெருப்பு குழம்பு மாதிரி இருக்கும். அந்த நெருப்பு குழம்பு மாதிரி இருக்கிறதுனாலதான் அந்த பூமி சுத்துது. இல்லைன்னா அந்த பூமியால தன்னைத்தானே தானே சுத்த முடியாது.
அப்ப நெருப்பு என்பதுதான் இறைவன். ஊனில் சுடும் அங்கி உத்தமன் தானே. நெருப்பு இல்லாத பொருள் எங்குமே இல்லை. அப்ப மரணங்கிறது என்னன்னா, ஒரு மனிதன் குளிர்ந்து கொண்டே வருகிறான், அதனாலதான் மரணம் அப்படிங்கிறது. இப்ப வயதானவங்களுக்கும் இளைஞர்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, இளைஞர்களுக்கு இளமை காலத்துல இருக்கிற வெப்பம் முதுமை காலத்துல இருக்கிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். அப்போ உடம்புல இருக்கிற வெப்பம் தான் இறைவன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வர்றாங்க. அந்த வெப்பத்தை எப்படி குவிக்கிறதுன்னு வரும் பொழுது, வெப்பத்தை எப்படி நிறைய உண்டாக்கலாம் அப்படிங்கிற பொழுது, அது காற்றை நிறுத்துவதன் மூலமாக வெப்பத்தை உண்டாக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்பதான் வந்து காற்றை பிடிக்கும் கணக்கை அறிய வேண்டும் சொல்லி மனித குலம் ரொம்ப ஆய்வு. அப்ப காற்றை பிடித்து நிறுத்துவதன் மூலமாக அந்த ஒரு வெப்பத்தை உருவாக்க முடியும், அந்த வெப்பத்தின் மூலமாக தன்னுடைய ஆயுளை கூட்ட முடியும் அப்படிங்கிறதான் வந்து சித்தர்களுடைய ஒரு அறுதியிட்ட ஒரு கோட்பாடு. அதன் பிறகுதான் தெரியுது, அந்த வெப்பத்தின் மூலமாக அந்த கர்ம வினையை எரிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு உண்மையை திருமூலரே சொல்றார். முன்னை வினையை முடிச்சை அவிழ்ப்பர்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவர்கள், சென்னியில் வைத்த, நல்லா தெரிஞ்சுக்கணுங்க, சென்னியில் வைத்த சிவன் அருளாலே. சென்னியில் வைத்தங்கிறது என்ன? சென்னியில இருக்கிற வெப்பம், சென்னியில இருக்கிற சூடு, சென்னியில் இருக்கிற கனல். சென்னினா தலைன்னு அர்த்தம். அப்ப உச்சந்தலையில் வைத்த பொருள் அப்படிங்கிறது எது அப்படின்னா அதுதான் மூலக்கனல் அப்படிங்கிற ஒரு நெருப்பு. மூல நெருப்பை விட்டு மூட்டி நிலா மண்டபத்தை பாலை இறக்கி உண்டு பசி அழிவது எக்காலம் அப்படிம்பாரு பத்திரகிரியார். இந்த மூல நெருப்பு இதுதான் வந்து கொல்ல நுழை போல கொதிக்குதடி என் வயிறு. கொல்ல நுழை போல கொதிக்குது எது? நெருப்பு. கொல்ல நுழையில எப்படி நெருப்பை நான் இரும்பை வாட்டி எடுக்கிறதுக்கு அந்த நெருப்பை தக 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 தகன்னு உண்டாக்குவாங்க. கொல்ல நுழை போல கொதிக்குதடி என் வயிறு, அதை நில்லென்று சொன்னாலும் நிலை நிறுத்த கூடுதில்லை. அதை நெல்லு, அந்த வெப்பம் ரொம்ப நல்லதா இருக்கு, அது உடம்புலயே நின்றுக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சாவுங்கிறது வராது அப்படிங்கிறது தெரிஞ்சு அதை நிலை நிறுத்த எனக்கு தெரியல. அவரே பாடுறாரு பாருங்க. அவருக்கு அந்த பாட்டு பாடும் பொழுது ஏக்கத்தோட தான் பாடுறாரு. அதுக்கு பிறகுதான் அவருக்கு அந்த அனுபவம் வருது. நில்லென்று சொல்லியல்லோ நிலைநிறுத்த வல்லார்க்கு, எனக்கு அந்த இது வரல, ஆனா யாரோ வல்லவர்கள் அங்கேயோ ஒரு புண்ணியவான் இருந்து யாருக்கோ அது வந்துச்சு அப்படின்னா, கொல்லென்று வந்தனவன் என் கண்ணம்மா குடி ஓடி போகணும், அவனுக்கு சாவுங்கிறதே கிடையவே கிடையாது இந்த உலகத்துல.
கொல்லன் உலை போல கொதிக்குது, அந்த கொதிப்பை வந்து அடக்கிறதுக்கு தெரியல. யாராவது ஒரு புண்ணியவானுக்கு அது தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவங்கள வந்து யமன் வந்து உன்னை கொல்ல போறேன்னு சொன்னா அவன் குடியோட கிளப்பிட்டு ஓடியே போயிருவான், அந்த பக்கமே வரமாட்டான். அப்ப உங்க உடம்புல நெருப்பை நிலை நிறுத்த தெரிந்தால் அதான் யோகம். அந்த நெருப்பை நெருப்பு என்பதுதான் இறைவன். அந்த நெருப்பை நிலைநிறுத்த அதை இப்ப கபம் வந்துதான் எல்லா மனிதனையும் கொல்லும். சளி அடிச்சுதான் எல்லா மனிதனும் இந்த உலகத்துல சாவாங்க. நீங்க வந்து மாரடைப்பே வந்தாலும் சாகிற போற நீங்க பாத்தீங்கன்னா மாரடைப்பு வந்து அந்த நேரத்திலேயே வந்து சளி இதாகும், கொரட்டு கொரட்டுன்னு மூக்குல ஒரு சத்தம் வந்துதான் அந்த உயிர் போகும். அது வந்து அப்பதான் உயிர் அடங்க முடியும். அப்ப இந்த மனிதன் வந்து சூடு என்பது ஒரு மனித வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. அப்ப அந்த பாருங்க, அழுகணி சித்தர் எவ்வளவு வேதனையோட சொல்லியிருப்பாரு. கொல்லன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொல்லியல்லோ நில்லென்று சொன்னாலும் நிலைநிறுத்த கூடுதில்லை. அதை நில்லுன்னு நான் சொன்னாலும் அதை நிலைநிறுத்த முடியலையே. நில்லென்று சொல்லியல்லோ நிலைநிறுத்த வல்லார்க்கு, அதை நில்லுன்னு சொல்லி யாராவது நிலைநிறுத்த முடிஞ்சா அவருக்கு அந்த செய்தி மட்டும்தான் தெரிஞ்சிருக்க தவிர, அந்த கண்டென்ட் தெரிஞ்சிருக்க தவிர அதை எப்படி நிலைநிறுத்துறதுன்னு அந்த பாடல் எழுதுறதுலயும் அவருக்கு தெரியல. அதுதான் அதுல சொல்றாரு, நில்லென்று சொல்லியல்லோ நிலைநிறுத்த வல்லார்க்கு கொல்லென்று வந்தனவன் என் கண்ணம்மா குடியோடி போகானோ. இந்த யமனே அவனை விட்டு ஓடி போயிடுவானே அப்படிங்கிறாரு. அப்ப இந்த நெருப்பு என்பதுதான் வந்து சாதாரண நெருப்பு அப்படிங்கிறது நம்ம உடம்புல இயற்கை ஆரோக்கியமானது. அந்த நெருப்பு வயசாக ஆக அப்படியே ஆறி போயிடும். இப்ப வயசானவங்க வந்து இப்ப சாப்பிட்டா உடம்பு நல்லா இருக்கும். ஆனா 90 வயசுலயும் 100 வயசுலயும் மனிதன் சாப்பிடுவதற்கு தயாராக தான் இருக்கிறான், சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறான். ஆனா என்னன்னா அந்த சாப்பிட்ட உணவிலிருந்து சத்தை எடுத்துக்கொண்டு நம்ம உடம்புக்கு செலுத்துகிற அந்த நெருப்பு இருக்கிறதே, அது வந்து இந்த ஜடராக்கினிங்கிறது குறைஞ்சு போயிடும். அப்புறம் நீங்க என்னதான் சாப்பிட்டாலும் அந்த சாப்பாட்டுல இருக்க சக்தியை நம்ம உடம்பு எடுக்கிறத இழந்துரும். அந்த நெருப்பு ஒழுங்கா இருந்தாதான் அது கடைசி வரையும் இருக்கும். அந்த நெருப்பை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். அப்பதான் நீங்க வந்து சாப்பிட்ட ஆகாரத்துல இருக்கிற சக்தி உங்க உடம்புக்கு கிடைக்கும். ஏன் வயசான காலத்துலயும் நம்ம 3 இட்லி சாப்பிட்ற மாதிரி அவங்க 5 இட்லி சாப்பிடுவாங்க வயசான காலத்துலயும். ஆனா என்னன்னா உடம்புல உயிர் பிடிக்காது, தெம்பு இருக்காது. அப்ப இந்த நெருப்பை நாம் வந்து, நெருப்பு தான் இறைவன். அப்ப ஊனில் சுடும் வங்கி உத்தமன் தானே, வேற யாரும் நினைக்காத, இறைவன்னா நெருப்பு தான், வேற ஒண்ணுமே கிடையாது. நெருப்பு இல்லாத இடம் எங்கேயுமே கிடையாது. நெருப்பு தான் அனைத்துக்கும் காரண காரியமாக இருக்கிறது அப்படின்னு பிடிச்சிக்கிட்டாங்க.
இப்ப அந்த நெருப்பை நாம் வந்து நிலைநிறுத்துவது என்பதுதான் யோகம். அந்த நிலைநிறுத்த தெரிஞ்சிட்டோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு வந்து சளி கபக்குற்றம் அப்படிங்கிறது தலையில இருக்காது, மலக்குற்றம் என்பது அடி வயிற்று கீழே இருக்காது. இந்த நெருப்பை யாரு வந்து உச்சந்தலை ஏற்றுகிறார்களோ அவங்க தான் சிறந்த யோகி. அவங்க தான் இந்த பிரபஞ்சத்துல நிலைச்சு நிற்பாங்க. அவங்க தான் இந்த இயற்கையை எதிர்த்து அவங்களால வந்து நிற்க முடியும். அதனாலதான் அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்கிற பொழுது, அவனன்றி அப்படின்னா இங்க பாருங்க நெருப்பு அப்படிங்கிற பாருங்க, நெருப்பு இல்லாமல் எந்த ஒரு பொருளும் அசையாது அப்படின்னு நேரடியா பொருள் போட்டு பார்த்தீங்கன்னா, அவனன்றி ஓர் அணுவும் அசையாது. அப்ப அவன்னா யாரு? அவன்னா அந்த நெருப்பு. அந்த நெருப்பு இல்லாம ஒரு அணுவும் அசையாது. அப்ப அந்த நெருப்பை நாம் அதை பார்க்கிறோம், அண்டத்தில் பார்க்கிறது அந்த பிண்டத்தில் நாம் நிறுத்தி அந்த யோக சாதனை செஞ்சு அந்த நெருப்பை நிலைநிறுத்த தெரிஞ்சால்தான் நீங்கள் யோகி. நிலைநிறுத்த தெரியவில்லை என்றால் நாம் வந்து மரணத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறோம் என்று ஒரு பொருளாகிவிடும் என்ற சிந்தனையோட அந்த நெருப்பு, அந்த நெருப்பை பற்றிய தெளிவு, இது பற்றியெல்லாம் அடுத்தடுத்து நாம் வந்து இந்த சத்சங்கத்திலே சிந்திக்க இருக்கிறோம். இதுவரை சிந்தித்த வகையிலே உங்களுக்கு ஏற்படுகிற ஐயங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நல்லது.